ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசனம். என்ன நேயர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பா இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கத்துக்கலாம். அதே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு வாஸ்துல அடிக்கணக்குகள் அப்படின்றத ஒன்று வச்சு நம்ம கட்டிட்டு இருக்கோம். ஒரு ரூம் எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 16 அடிக்கு 11 அடி, 26 அடிக்கு 27 அடி அப்படின்ற ஏதோ ஒரு அடிக்கணக்கு வச்சு நம்ம கட்டிட்டு இருக்கோம். ஹால்னா கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய அளவு இன்னர் அப்படின்ற உள்ளளவும் அவுட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளி அளவும் எல்லாம் வந்து அடிக்கணக்கில் வச்சு அடி பேஸ் அப்படின்றத வந்து வச்சு கட்டிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு கணக்கு ஒன்று வரும் உள்ளுக்குள்ள, குழிக்கணக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லி கொண்டு வருவாங்க. இது எது நல்லது, எது கெடுதல், இல்லை எது வந்து ஏற்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அடிக்கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய காலகட்டத்தில் நவீன காலகட்டமாக வந்ததுதான் அடிக்கணக்கு அப்படின்றது. அதே மாதிரி வந்து இந்த குழிக்கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயாதி குழிக்கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயாதி குழிக்கணக்கு அப்படின்னா எல்லாத்தையுமே, அதாவது ஒரு கட்டடத்தினுடைய நீள அகலத்தை பெருக்கி அந்த பெருக்கி வந்த தொகையை ஒரு கணக்கு வச்சு அதை வகுத்து சொல்றது அப்படின்றது வந்து அது ஆயாதி குழிக்கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் நமது பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவு. இந்த ஆயாதி குழி கணக்குல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அளவு இருக்கு. அந்த அளவை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து தான் நம்ம ஒவ்வொரு வீட்லையும் வைக்கணும். ஆனால் நம்ம மக்கள் வந்து முன் மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஆதியில நம்ம பழங்கால ஆதி மக்கள் நம்மளுடைய பூர்வ குடிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க காட்டுலையும் மேட்லையும் வாழ்ந்துட்டு இருந்தவங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வசிப்பிடம் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு படல் கட்டியோ அல்லது மண் சுவர் கட்டியோ மேலே கூரை வெஞ்சு ஒரு வீடு அமைச்சு அவங்க குடியிருந்திருக்காங்க. அது ஒரு குழு குழுவாக இருப்பாங்க இல்லையா? அந்தந்த குழு குழுக்குள்ள இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னா இன்னொரு கூட இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் உதவி பண்ணுவாங்க, அந்த வீடு உருவாகும். இன்னொருத்தர் வீடு கட்டும்போது இவங்கெல்லாம் போய் அவங்களுக்கு உதவி பண்ணும் பொழுது அந்த வீடுகள் உருவாயிட்டு இருந்தது. ஆனால் அப்படியே காலங்காலமாக அப்படியே வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு அளவு ஒன்று வருது. இது வந்து ஒரு சரியான அளவு வச்சு கட்டலாம் அப்படின்றது. ஏன்னா மனிதனுடைய பரிணாமம் அப்படின்றது வந்து வளர வளர அறிவும் வளருது, ஆராய்ச்சியும் வளருது, அவனுக்கான ஒரு அடிப்படையும் வளருது, அதே மாதிரி அதில் ஒரு அறிவியலும் வளருது. அப்போ வந்து ஒவ்வொன்றா வளர்ந்துட்டு வரும்பொழுது ஒரு கணக்கு வைக்கிறாங்க. அந்த கணக்கில் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா, ஒரு கைச்சான் வைக்கலாம், ஒரு முளை வைக்கலாம். சும்மா அது வரல இழுத்து இப்படி ஒரு செவுரு கட்டுறது அப்படி ஒரு செவுரு கட்டுறதுங்கிறதெல்லாம் விடுத்து ஒரு மனிதனுடைய அளவுல ஏதோ ஒரு அளவு எடுத்து வச்சு வீடு கட்டினா நல்லா இருக்கும்னு தோணுது. அப்ப அவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் வீடு கட்டுறாங்களோ அந்த வீட்டினுடைய எசமானன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது முழு மூல நூல்கள்ல முது நூல்கள்ல அப்படி அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் வரும்.
இந்த எசமானனுடைய கால் அளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கால் அளவுல தான் எடுத்து வச்சு வீடு கட்டிட்டு இருந்தாங்க. அப்படியே அவர் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நடந்து போயிட்டே இருப்பார். ஒரு 20 ஸ்டெப் 30 ஸ்டெப் நடந்தாருன்னா ஒரு நீளம், ஒரு 15 ஸ்டெப் 20 ஸ்டெப் நடந்தாருன்னா ஒரு அகலம். இந்த மாதிரியான அளவுகளில் தான் வச்சு வீடு கட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கால் கணக்கு அப்படின்றது வந்து எப்படி சரியா வருது அல்லது வரல அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது மண் வீடாக இருக்கும் பொழுது, ஓலை குடிசையாக இருக்கும்போது அது ஒரே ஒரு தலைமுறை, அதாவது வந்து அது யார் கட்டுறாங்களோ ஒரு 20 வருஷம் இருக்கும், ஒரு 22 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், 15 வருஷம் இருக்கும். அப்புறம் சூறாவளி புயல் அப்படின்றதெல்லாம் வந்தது அப்படின்னா அது அழிஞ்சு போயிடும். அப்போ ஒரு நாகரிகம் அப்படின்னு ஒன்று தோணுது. அந்த நாகரிகம் தோணும் போது அந்த வீட்டுக்கு லைஃப் வருது. அப்போ அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படியே ஒவ்வொரு நாகரிகமாக அந்த ஆற்றுப்படுகை நாகரிகமாக வரும்பொழுது கல்லில் கட்டுறாங்க. சுட்ட செங்கற்கள் கல்லில் கட்டிட்டு இருந்த, முதல்ல வந்து கல்லில் தான் கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா செங்கல்ல கட்டுறாங்க. இது அப்படியே படிப்படியாக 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 நாகரிக வளர்ச்சி வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அளவு ஒன்று வைக்கணும் அப்படின்றத வந்து ஒரு யாரோ ஒருத்தருக்கு வந்து பளிச்சுன்னு வருது. அப்போ அது எந்த அளவு அப்படின்றது எப்பவுமே அந்த அறிவு வளர வளர அறிவியலும் வளரும், கல்வியும் வரும். அப்போ அந்த கல்வியின் மூலமாக வரக்கூடிய ஒரு அறிவு அப்படின்றது வந்து அப்போ நம்ம தான் வசிக்கிறோம். அந்த வீட்டுக்குள்ள வந்து வசிக்கக்கூடியவர்கள் மனிதர்கள். அப்போ அந்த மனிதனுடைய ஒரு அளவுல ஏதோ ஒரு அளவு எடுத்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும்பொழுது அப்போ வந்து பாத அளவுகள் வைக்கிறாங்க. அந்த பாத அளவுகள் வைக்கும்போது இந்த வீடு ஒரு தலைமுறை, 2 தலைமுறை, 3 தலைமுறை அப்படின்றது வந்து எப்போ கல்லில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, செங்கல்ல கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அந்த பாத அளவுகளை வைக்கும்போது யாருடைய பாத அளவுல கட்டுறோமோ அந்த நபருக்கு மட்டுமே அந்த வீடு வந்து சரியான வீடா அமையுது. மற்ற அவங்களுடைய வாரிசுக்கு வந்து அவருடைய உயரம் ஒன்றும் கூடுதலாக இருக்கும், இன்னும் குறைஞ்சிருக்கும். அப்போ வந்து அதை என்ன பண்ணுது அப்படின்னா அவருக்கு அந்த வீடு ஒத்து வர்றதில்லை. அப்போ அந்த வீடெல்லாம் அப்படியே வந்து அப்படியே தேக்கமாகி பாழடைஞ்ச வீடுகளாக போயிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வந்து அவங்க வந்து அவங்களுடைய வாழ்விடத்தை மாற்றிட்டு போகக்கூடிய ஒரு காலச்சூழ்நிலை வருதுங்கிறதுனால அப்புறம் நல்ல அறிவியல் வளர்ந்ததுக்கு பின்னால் அந்த மனிதன் யோசிக்கிறான், நாம் இருக்கக்கூடிய வசிப்பிடத்தை நமது உருவத்திற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் பொதுவாக ஒரு அளவு, அதாவது வந்து ஆவரேஜாக மனிதர்களுடைய உயரம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கணக்கு எடுக்கிறான். ஆவரேஜுக்கு கீழே ஆவரேஜுக்கு மேலே அப்படின்றத எடுக்கும்போது ஆவரேஜ் அப்படின்றது வந்து 80% வந்து அவனுக்கு ஒத்து வருது. அப்போ அந்த ஒத்து வரக்கூடிய அளவு அப்படின்றது தான் இந்த ஆயக்கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயாதி குழி கணக்கு அப்படின்றது. அப்போ என்ன பண்ணுறான்னா பாதத்திலிருந்து வர்றான். பாதத்திலிருந்து வெளியே வந்து கைச்சான் அளவு அப்படின்றது வர்றான். கைச்சான் அளவு, கை முழ அளவு அப்படின்றது, இல்லை வந்து ஒரு விரல் அளவு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விரற்கரை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த விரலை வச்சு இப்படி வச்சாங்கன்னா 3/4 இன்ச், இப்படி வச்சாங்கன்னா இந்த மோதிர விரலுக்கும் இந்த கட்டை விரலுக்கும் இருக்கக்கூடியது, அதாவது வந்து அந்த பெருவிரலுக்கும் மோதிர விரலுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ட் அப்படின்றது வந்து இன்றைய நவீன கால அளவுக்கு வந்து 8.5 இன்ச். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஒரு முழம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 18 இன்ச். அதாவது வந்து இது ஆவரேஜ் இருக்கக்கூடியது. கொஞ்சம் உயரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து 19 இன்ச் வரும். இந்த இடத்துல இருந்து பிடிச்சாங்க அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து இந்த பெருவிரல் பாம்பு விரல் வரைக்கும் பிடிச்சாங்க அப்படின்னா 18.5 இன்ச் வரும். இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு வந்து அப்புறம் அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த அளவுகள் வரும் பொழுதுதான் வீட்டு மனையும் ஆலய கட்டுமானமும் வருது. அப்ப அந்த ஆலய கட்டுமானம் வரும் பொழுது அந்த நகர் நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற நாகரிகம் வருது. நகர்ப்புற நாகரிகங்கள்ல வந்து வரிசை வரிசையா வீடு கட்டுறது, ஒரு வீட்டுக்கு மேல இன்னொரு வீடு கட்டுறது அப்படிங்கும்போது ஸ்டாண்டர்டான அளவு அப்படின்றது வருது. அப்ப அந்த அளவு வரும்பொழுது அந்த கைச்சான் அளவு அப்படின்றது வருது. அப்ப அந்த கால் பாதத்திலிருந்து அப்படியே மாறி கைச்சான் அளவுக்கு வந்து நிற்குது. இப்போ இந்த கைச்சான் அளவுல வந்து ஒரு சான் வந்து 8.5 இன்ச் இன்றைய அளவுக்கு, அதாவது இன்றைக்கு புரியிற மாதிரி சொல்றதுனால அந்த 8.5 இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சான் தான். இதுல 4 சான் அப்படின்றது வந்து வீட்டு மனைகளுக்கு வச்சு கட்டக்கூடிய அளவுகோலின் அளவு. அல்லது 2 முழம். 2 முழம் அப்படின்னு பார்த்தோம்னா கெஜம். இன்றைக்கு கெஜ கணக்கில் தான் எல்லாமே அளந்துட்டு இருக்கோம். எது கிணறு வெட்டுறது இன்றைக்கு கெஜ கணக்கில் தான். நம்மளாம் வந்து என்ஜினியர்ஸாக வந்ததுனால இப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு பின்னால் தான் வந்து இந்த என்ஜினியர்ஸோட அளவு வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் பூராமே கெஜ கணக்கு தான். நம்ம கட்டிட்டு இருந்த கல் சுவரு எப்பவுமே கல் சுவரு தான். அதாவது வந்து அந்த உடச்சி போட்ட அந்த கிணத்துக்கல்ல தான் பெரிய பெரிய வீடுகள்லாம் கட்டுவாங்க. அதே மாதிரி கல் தூணு முன்னால் வச்சுருப்பாங்க. வீட்டை வந்து பச்சை செங்கல் அறுத்து வீடு கட்டிட்டு அதை பூசி முடிச்சுட்டு முன்னால் வந்து ஒரு 4 கல் தூண் வச்சு முன்னால் வந்து முன் பந்தல் போடுவாங்க. அதிலே வந்து இந்த மாதிரி கோப்பு மாதிரி பந்தல் போட்டு அந்த விவசாய பொருள்கள் தேவைப்படக்கூடிய பொருள்கள், மாட்டுக்கு தேவையான தீவனங்கள், நம்ம மனிதனுக்கு தேவையான உணவுப் பொருள்கள் எல்லாம் வந்து அந்த இடத்துல ஸ்டாக் பண்ணுறது உண்டு. வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த அட்டாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் அது மேலே போட்டுட்டு பரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பரன் மேலே வந்து ஸ்டாக் பண்ணுறது உண்டு. இந்த மாதிரி வந்து அளவுகளில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டு பண்ணக்கூடிய ஒரு வரையறையை தான் கொண்டு வந்தது தான் இந்த ஆயாதி குழிக்கணக்கு. அப்போ அந்த ஆயாதி குழிக்கணக்குனா எவ்வளவு, அது வந்து சரிதானா அப்படின்னா முற்றிலும் சரியான அளவு அது ஒன்று தான். அப்புறம் எங்க இன்ச்சு கணக்கு வந்து அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 300 375 வருஷத்துக்கு முன்னால் நம்மளை ஆள்றதுக்கு வந்தாங்க இல்லையா இந்த பிரிட்டிஷார், அவங்களுடைய நாகரிகத்தில் வந்ததுதான் இன்றைய இன்ச்சு கணக்கு அப்படின்றது. இன்னும் சொல்ல போனால் அடிக்கணக்குகள் வந்து 16 அடி வைக்கிறதுக்குன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடையாது. இது இப்படி வச்சா தான் இது கன்ஃபர்மேஷனாக வரும், இது 17 அடிக்குள்ளே இருந்தால் தான் கன்ஃபர்மேஷனாக வரும் அப்படிங்கிறது வந்து எல்லாம் கிடையாது. 16 அடி அப்படின்றது வந்து 17 அடி, 17 அடி, 18 அடி அப்படிங்கிறது வந்து மனை அடிக்கணக்கில் வர்றதில்லை. இப்போ வந்து அடிக்கணக்கில் தான் அது வருது. இது இப்படி இப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அளவாக வந்து வச்சது. இன்றைக்கு கட்டிட்டு இருக்கக்கூடிய வீட்டினுடைய அளவுகள் வந்தது வந்து எந்த அளவு அப்படின்னு பார்த்தோம்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு பின்னால் வந்த அளவு. இது வந்து அமெரிக்காவில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பிரிட்டிஷாரால் கொண்டு வரப்பட்ட அளவு அப்படின்றது தான் இது வந்து மெட்ரிக் மெத்தடில் வரக்கூடிய அளவு அப்படின்றது வந்து 1 இன்ச் அப்படின்றது. இந்த 1 இன்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது 25.4 மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு. இந்த 1 இன்ச்சுங்கிறது வந்து 25.4 மில்லி மீட்டர் சேர்ந்த 1 இன்ச்சு. இந்த இன்ச்சை வந்து 12 இன்ச்சு சேர்ந்ததான் ஒரு அடி. அந்த ஒரு அடியில தான் நீங்கள் வந்து இன்னைக்கு வீடு கட்டிட்டு இருக்கீங்க. 16 அடி நீளம், 17 அடி நீளம், 16 அடி நீளம், 21 அடி அகலம். இப்படி இந்த மாதிரி வந்து இன்றைக்கு வச்சுட்டு இருக்கிறதுங்கிறது வந்து பிரிட்டிஷாரின் முறைப்படி வரக்கூடிய அடி அளவுகளை தான் இன்னைக்கு நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. நமது அளவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஆயாதி குழி கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதான் நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ரெண்டையுமே மேட்ச் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. பல வாஸ்து வல்லுநர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு அளவையுமே வந்து மேட்ச் பண்ணி ஒரு வீட்டுக்குள்ள வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரியான அளவுகளை கொண்டு வந்துடுறாங்க. இது மிக மிக உன்னதமான ஒரு அமைப்பு. ஆனாலும் அந்த குழிக்கணக்கில் வந்து இன்னுமே சில வாஸ்து நிபுணர்களுக்கு இல்லை என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சில சில சந்தேகங்கள் நிறைய இருக்கு. ஒருத்தருக்கு வந்து 36 அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியான ஒரு அளவு வச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து 34 அப்படின்னு சொல்ற மாதிரியான அளவு வச்சிருக்காங்க. நீங்க எங்கேயும் போய் சந்தேகம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க ரொம்பவும் குழப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது 34 அப்படின்றதான் சரியான அளவு. அது எங்க வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனுஷங்க வந்து முதல்ல பாதத்துல அளந்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறமா வந்து கையில் அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கையில் அளக்க ஆரம்பிச்சதுதான் வந்து ஒரு சான். ஒரு சான் அளவு அப்படின்றது வந்து இன்றைய கால அளவுக்கு வந்து நவீன முறை அப்படின்றதுக்கு வந்து 8.5 இன்ச். இது வந்து ஆயாதி நம்மளுடைய மூலக்கணக்கு. இது வந்து நவீன கணக்கு. இதுதான் வித்தியாசம். நீங்க நார்மலா ஒரு 5.5 அடி அல்லது 5.25 அடி 5.75 அடி இருக்கிறவங்களுடைய கை எடுத்து அதை ஒரு சான் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சோம் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்ச்சு டேப்ல வரக்கூடிய அளவுன்றது வந்து 8.5 இன்ச் வரும். அப்ப அந்த 8.5 இன்ச் அப்படின்றது வந்து ஒரு சான். இதுல வந்து 4 சான் வந்தது அப்படின்னா 4 இன்ட்டு 8.5, 4 8 32, 4 1/2 2, 34 இன்ச் அப்படிங்கிறதான் அந்த குழிக்கணக்கினுடைய ஒரு பகுதி நீளம். அப்ப இந்த ஒரு பகுதி நீளம் வந்து 34 இன்ச்சு, 4 பகுதி நீளம் அப்படின்றது வந்து 34 இன்ட்டு 34 1156 எண்ணம் அப்படின்றது வரும். அப்ப 4 சான் 4 சான் வச்சா அந்த 34 இன்ச்சு 34 34 இன்ட்டு 34 அப்படின்றது வந்து 1186 பெருக்கல்ல வரும். இந்த 1156 எங்க பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது ஒரு சிதம்பர கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிச்சிருக்காங்க நிறைய, வந்து இந்த வாஸ்துல வந்து கரகண்ட மனுஷங்களாக தான் இருந்திருக்காங்க. ஆனாலும் அதில் வந்து எனக்கு தாத்தா அப்படின்றவர் வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாரு, எங்க அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இது சிதம்பர கணக்கில் வச்சுக்க, ஏன்னா இதனுடைய பகுத்து சொல்லக்கூடிய அளவுகளை வந்து அவங்க எடுத்து சொல்லாம இது ஒரு முழுமையாக ஒரு கணக்காக வச்சுக்க, நீ பாட்டுல வேலைப்பாரு அப்படின்னு இருந்திருக்காங்க. அப்ப இந்த 34 அப்படின்றதான் உண்மையான ஆயாதி கணக்குக்கு, ஆயாதி குடி கணக்குக்கு வரக்கூடிய இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த 34 இன்ட்டு 34 ஈக்குவல் டு 1156, அதை சிதம்பர கணக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ நம்மளுடைய அடிக்கணக்கில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 8.02 இன்ச்சஸ். இதுதாங்க அந்த குழி கணக்கினுடைய முழு அளவு. இது வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இது வந்து வீட்டு மனைகளுக்கு இந்த மாதிரியான அளவுகள் வச்சுட்டு இருந்தாங்க. கோவில்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இன்றைக்கு பிரம்மாண்டமாக நமக்கு சாட்சியா நிற்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம் இருக்கு. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம் இருக்கு. அந்த ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கதிர்வீச்சுக்களுடைய அமைப்பை பொறுத்து ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு அளவு இருக்கு. இன்றைக்கு தஞ்சை பெரிய கோயிலில் வந்து இது 4 சான் கொண்டது அளவு வந்து நமக்கு குடிமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இறைவனுக்கு படைத்தது அப்படின்றது வந்து அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னதுனால 5 சான் வச்சு அவர் வந்து அவருடைய அளவுகள் வச்சிருப்பார். ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் தான் வந்து அதனுடைய தலைமை சிற்பி. அந்த கோவிலை வந்து கட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டுமானத்தை நிர்ணயித்தவர். அந்த கட்டுமானத்திற்கு அந்த கட்டுமானத்தை கொடுத்தவர் அப்படின்றது வந்து ராஜராஜ குஞ்சர மல்ல பெருந்தச்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அதுக்கு அளவே வேற. அது அந்த தனியான அந்த ராஜராஜன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோவிலுடைய வரலாறுலையும் வருது. அதே மாதிரி எங்களுடைய சிற்ப சாஸ்திர நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்ப சாஸ்திரங்கள், கோவிலுக்கான சிற்ப சாஸ்திர ஆகம நூல்களை நாங்கள் எடுத்து படிக்கும் பொழுது எனக்கு அதில் வந்து அது அந்த ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அதற்குன்னு தனியாக ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சிருக்காரு. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்கேல் வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது அப்போ இந்த வீட்டுகளில் இருக்கக்கூடிய அடி அளவுகள்ல கொஞ்சம் கொஞ்சம் மாறினா ஒரு பெரிய வித்தியாசம் வந்துடாது அப்படிங்கிறதான் இது சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உண்மை. அப்ப கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அளவுகள் ஒரு மாதிரி இருக்கும், வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அளவுகள் ஒரு மாதிரி இருக்கும். எப்பவுமே ஒரு வீட்டில் ஒரு ரூம் வந்து சதுரமாக வரக்கூடாது.
சதுரமாக வந்தது அப்படின்னா அது வந்து கோவிலினுடைய கர்ப்ப கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக போயிடும். அப்போ அந்த இடத்த வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ அந்த வீடு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு காலத்தில் அந்த வீட்டினுடைய ஓனருக்கோ அல்ல வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கோ நேர காலங்கள் சரியில்லாமல் வந்ததுன்னா, எப்பவுமே நான் எல்லா வீடியோக்களையும் சொல்கிற மாதிரி தான், அந்த நேர காலங்கள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து அப்படின்னு மெதுவாக எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போது அந்த 8க்கு 8 ரூமு, 10க்கு 10 ரூமு, 16க்கு 16 ஹாலு, 21க்கு 21 ஹால், இந்த மாதிரி எல்லாம் வைக்கக்கூடாது. ஒன்று ஏதோ ஒரு பக்கம் நீளம் இருக்கணும். நீளம் அகலம் வந்து வரணுமே ஒழிய அந்த நீள அகலம் ரெண்டும் ஒரே மாதிரி வரக்கூடாது. அப்போ அந்த நீளம் அகலம் ரெண்டும் ஒரே மாதிரி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது மாறி போயிடும். அது வந்து அது அதனுடைய போக்கே வேற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கோவிலில் வந்து 8க்கு 8 உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க கர்ப்பகிரகம் அப்படின்னா அந்த 8க்கு 8க்கு அடுத்து வரக்கூடிய கர்ப்ப கிரகம்ன்றது வந்து தலை, அங்கே வந்து ஒரு 8க்கு 8 வச்சிருக்காங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அர்த்த மண்டபம் அப்படின்றது தான் கழுத்து. இந்த கழுத்து வந்து 4 அடி இருக்கணும். இந்த கழுத்தினுடைய நீளம் 4 அடி இருக்கணும். அதான் அர்த்த மண்டபத்தினுடைய அடுத்த நீளம் 4 அடி இருக்கணும். அடுத்து வந்து இந்த தோள்பட்டத்தான் மகா மண்டபமாக பெருகி வரும். இந்த மகா மண்டபமாக பெருகி வரக்கூடியது வந்து இதிலிருந்து ஒரு மடங்கு இந்த பக்கம், இதிலிருந்து ஒரு மடங்கு இந்த பக்கம். அப்போ வந்து இங்கே 8 அடி வச்சிருக்காங்க அப்படின்னா இங்கிருந்து 16 அடி இந்த பக்கமும் 16 அடி இந்த பக்கமும். ஒரு மனிதனுடைய உருவம் தான் கோவில். அது மனிதனை வந்து படுக்கையாக கிடக்க வச்சோம் அப்படின்னா இந்த கிடக்கையா படுக்க வச்சிருக்கக்கூடிய மனிதனுடைய உருவம் தான் கோவில். அப்ப தலை வந்து கர்ப்பகிரகமா வரும், கழுத்து வந்து அந்தரதாளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் கழுத்து. அதற்கடுத்து வந்து வெறி வாங்கி வரக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது மகாமண்டபம். இந்த மகாமண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பகுதியிலிருந்து இந்த பக்கமாக அதிகமாகும், இந்த பகுதியிலிருந்து இந்த பக்கம் அதிகமாகும். ஒரு மடங்குக்கு 2 மடங்கு, ஒரு மடங்குக்கு 2 மடங்கு. இதே மாதிரி இது ஒரு மடங்கு அப்படின்னா இந்த மகாமண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடியது 1, 3, 5, 7 இப்படி பெருகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த மனிதனுடைய நாபி கமலம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் கொடிக்கம்பம். அந்த இடத்துல தான் கொடிக்கம்பம் வரும். அந்த முக்கியமான அந்த கோவிலுடைய அனைத்து கதிர்குவிப்புமே அத்தனை மந்திர உச்சாரணங்களும் அந்த கொடிக்கம்பத்தின் பக்கமாக அந்த புஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் கொண்டு போய் நிறுத்துவாங்க. அடுத்து கர்ப்பகிரகம். இது ரெண்டு தான் ஒரு கோவிலில் வந்து முக்கியமான இடம். அதற்கடுத்து அப்படியே தள்ளி போனோம் அப்படின்னா முன்னால் இருக்கக்கூடிய ராஜ கோபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜநிலை கோபுரம்ன்றதான் அந்த தலைவாயில் இருக்கக்கூடியது மட்டும்தான் கோபுரம். அதுதான் வந்து அந்த கால் பாதம், கடைசியில் மனிதனுடைய பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதம் தான் கோபுரமா நிற்கும். அதான் ராஜராஜ சோழனுடைய கோவில்ல முன்னால் இருக்கக்கூடியது ராஜ கோபுரத்தின் வழியாக வருவது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பெருவாயில் அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜகோபுரம். ராஜகோபுரத்துக்கு அடுத்து வரக்கூடியது இந்த பாதத்தை தாண்டி வரக்கூடிய ராஜகோபுரத்திற்கும் அந்த கொடிக்கம்பத்துக்கும் இருக்கக்கூடிய நீளம் தான் அந்த கால் கொடிக்கம்பம் தான் நாபிக்கமலம். நாபிக்கமலத்துக்கு அடுத்து வரக்கூடியது வந்து பெருமண்டபம். பெருமண்டபத்துக்கு அடுத்து வரக்கூடியது அந்தரதாளம். அந்தரதாளத்துக்கு அடுத்து வரக்கூடியது கர்ப்பகிரகம். இந்த கர்ப்பகிரகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அமைப்புக்கு பேர் வந்து கோபுரம் அல்ல, அதற்கு பேர் விமானம். இதுதான் கோயிலினுடைய அமைப்பு. அப்ப இந்த கோவில்ல வந்து அளவுகள் வேற, அதற்கான ஆகமங்கள் வேற. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம்.
ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முறைப்பாடு. அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கக்கூடிய முறைப்பாட்டுக்கு வந்து இந்த 8.2 இன்ச் அப்படின்றதான் ஒரு குழி கணக்குக்கு வரக்கூடிய ஒரு அளவு. அப்போ இதுதான் வந்து சரியான அளவு. அப்போ இந்த 34க்கு 34 அப்படின்னு சொல்லக்கூடிய 1156 சிதம்பர கணக்கு அப்படின்றது இன்னும் ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னால் வந்து வீடுகள்லாம் வந்து இப்படி கோப்பு போட்டு வீடு கட்டிட்டு இருப்பாங்க. மஞ்சி கோப்பு, இந்த கோப்பு, இந்த 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஒரு 100 வருஷம் 150 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த மஞ்சி கோப்பு தான் இருந்தது. அந்த பிரமிடு போட்ட மாதிரி ரெண்டு பக்கம் மஞ்சி இறக்கி இந்த பக்கம் இங்கே தான் முழுமையான அந்த குழி கணக்கெல்லாம் தெளிவாக வச்சு கட்டிட்டு இருந்தாங்க. இங்கே தான் வந்து வாஸ்து முழுமையாக பேசுச்சு. இந்த இடத்துல தான் வந்து வாஸ்துகள் வந்து மிக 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 தெளிவாக இருந்தது. அப்போ தான் வந்து அந்த அங்கண கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கண கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அங்கணன்றது வந்து 6 அடி. அந்த 6 அடிங்கிறது வந்து ஒரு அங்கணம். அப்போது அந்த வாஸ்துவில் வந்து அதாவது அந்த மனையில் வந்து வைக்கக்கூடிய அடி அளவு அப்படின்றது வந்து குறைந்தபட்ச அளவுன்றது வந்து 6 அடி. அது கீழே வைக்க மாட்டாங்க. அது கீழே 5 அடியோ 4 அடியோ 3 அடியோ 2 அடியோ இருந்ததுன்னா அது வந்து அளவுக்கு வராது. அப்போ அந்த அளவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அங்கணம் அப்படின்றது வந்து 6 அடி. அதில் வந்து 1 3 5 7 7 அங்கணத்துக்கு ஒருத்தர் வீடு கட்டியிருந்தாலும் மிகப்பெரிய மிராசுதாரர் அவர். ஒரு ஊருக்குள்ள வந்து 7 அங்கணத்துக்கு வந்து ஒரு வீடு கட்டியிருந்தா அவர் பேர் மிகப்பெரிய மிராசுதாரர். 7 அங்கணத்துக்கு 2 கோப்பு போட்டு வீடு கட்டியிருந்தாருன்னா அவர் மிக மிகப்பெரிய மிராசுதாரர். அதே மாதிரி வந்து இந்த தொட்டிக்கட்டு வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாடம் வைத்து கட்டுவது அப்படின்றது 4 பக்கம் திண்ணை இருக்கும், 4 பக்கம் ரூம் இருக்கும், 4 பக்கம் வெளியே வந்து பெரிய ஒரு திண்ணை மாதிரி ஒரு எல்லா மக்களும் கூடுற மாதிரி ஒரு வீடு இருக்கிறதுங்கிறது வந்து இதுதான் முதல் தரமான வாஸ்துல இருக்கக்கூடிய வீடு அப்படின்றது வந்து தொட்டிக்கட்டு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முற்றம் வைத்து கட்டக்கூடிய வீடு. 4 பக்கம் இருக்கக்கூடிய மழை தண்ணி வந்து ஒரு இடத்துல விழுந்து அது அப்படியே வெளியே போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய வீடு மட்டும்தான் முதல் தரமான வாஸ்து வீடு. அப்போ ஆயாதி குழி கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு தெளிவான சந்தேகமில்லாத அளவு அப்படின்னு சொல்லக்கூடியது 34க்கு 34 தான். இன்றைக்கும் வந்து கல்லுச்சவுறு நம்ம இன்னைக்கு வந்து கிராம பகுதிகளில் அல்லது வந்து காலம் போஸ்ட் போடாத வீடுகளில் வந்து நம்ம கட்டக்கூடிய செவறுகளில் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய அளவு முறை அப்படின்றது வந்து கெஜ கணக்கு தான். கெஜம் அப்படின்னு சொல்லக்கூடியது 2 முழம். இது வந்து ஒரு சான். ஒரு முழம் அப்படின்றதுக்கு 18 இன்ச் வரும். கொஞ்சம் குட்டையாக இருந்தால் 17 இன்ச் வரும், கொஞ்சம் உயரமாக இருந்ததுன்னா 18 19 வரும். அதனால் ஆவரேஜாக எடுத்து இந்த 18 இன்ச் வச்சுட்டாங்க. என் கைக்கெல்லாம் கிட்டத்தட்ட 18 இன்ச் வரும். இதில் 2 முழம் போட்டோம் அப்படின்னா 36 இன்ச். இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய கெஜ கணக்குக்கு அளவு வந்து 36 தான். அப்போ ஒரு கெஜம் அப்படின்றது வந்து இப்படி ஒரு 36, இப்படி ஒரு 36, இப்படி ஒரு 36, இப்படி ஒரு 36. இன்றைக்கு கிணறு வெட்டுறவங்கெல்லாம் பூரா இந்த 36 36 கெஜ கணக்கில் தான் வெட்டிட்டு இருக்காங்க.
இதை வந்து கனகஜம். இந்த கனகஜத்தில் வெட்டுறது தான் குழி. அதாவது வந்து அந்த கிணறு வெட்டுறதை வந்து இன்றைக்கும் வந்து கெஜ கணக்கில் தான் வெட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆயாதி குழி கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ஆயாதி குழி கணக்குக்கு 34 × 34 × 34 × 34 = 1156. அதை வந்து இன்றைய நவீன கணக்குக்கு வந்து 12 × 12. இன்றைய நவீன கணக்கு, அதாவது 1156 இன்றைய நவீன கணக்குக்கு வந்து 12 × 12, அதாவது நீளத்தில் 12 அகலத்தில் 12. இந்த 12 12 144 வகுத்தோம் அப்படின்னா இந்த விட இதுதான் வந்து குழி கணக்கு அப்படின்றது 8.2. இதை நீங்கள் எந்த அளவுக்கு விஸ்தீரணத்தில் வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்களோ அந்த விஸ்தீரணத்துக்கு தகுந்த மாதிரி நீள அகலங்களை வந்து அளந்து அதை பெருக்கி அதில் வரக்கூடிய அளவை வந்து இந்த 8.2 நீங்கள் வகுத்து வந்தீங்கன்னா உங்கள் வீட்டினுடைய குழி கணக்கு எவ்வளோங்கிறது தெரிஞ்சு போயிடும். இது வந்து உதாரணமாக வந்து இப்போ நம்ம ஒரு குழி கணக்கு போடுவோம். ஒரு 30.25 நீளமாக வச்சுக்கலாம். 33.25 அகலமாக வச்சுக்கலாம். ரெண்டு பேருக்கு எவ்வளோ? அதாவது ஒரு நீளம் வந்து 30.25 அடி. இந்த நீளம் அப்படின்றது வந்து 33.25, அதாவது வந்து 30.25 அடி, இது 33.25 அடி. இந்த 4 கோடும் இது 30.25, இது 33.25, இது வந்து 30.25, இது 33.25. அவ்வளோதான். இதையும் இதையும் பெருக்கணும்னா சரி. அப்போ 30.25 இன்ட்டு 33.25 ஈக்குவல் டு 1005.8125 வரும். அப்போ அந்த 1005.8125 இதை புள்ளிக்கு பின்னால் வந்து 5க்கு மேலே போச்சுன்னா ஒன்றை சேர்த்து தூக்கி போட்டு 1006 போட்டுக்கலாம். 1006 சதுர அடி. இந்த 1006 சதுர அடியை டிவைடட் பை 8.02 வகுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 175 குழி வரும். 125.
125 குழி வரும். இது வந்து முதன்மையான குழி கணக்குள்ள வீடு. இது வந்து பசுமனை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வரும். இதெல்லாம் இந்த பசுமனை, யானை மனை, குதிரை மனை, இதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த குழி கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். அதாவது வந்து ஒரு சாணுக்கு வரக்கூடியது 8.5, 4 சான் சேர்ந்தது வந்து 34 இன்ச்சு, 34 இன்ட்டு 34 1156, 1156 இன்றைய நவீன கணக்கில் வந்து 12 இன்ட்டு 12 ஈக்குவல் டு 144 வகுத்து வந்தது 8.02. அந்த 8.02 தான் குழிக்கணக்கு. ஒரு குழிக்கணக்கு வரக்கூடிய இன்ச்சஸ் அளவு. அதை இப்போ வந்து நவீன கணக்கில் வந்து ஒரு 30 அடி, 30.25 அடி நீளமும் 33.25 அடி அகலமும் உள்ள ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து வகுத்து பார்த்தோம் அப்படின்னா 1006 சதுரடி வருது. அந்த 1006 சதுரடியை வந்து இந்த 8.02 வகுத்தல் 8.02 வகுத்தோம் அப்படின்னா இங்கே வரக்கூடியது 125 குழி. இந்த 125 குழிக்கு வரக்கூடியது இந்த வீடாகப்பட்டது பசுமனை அப்படின்னு சொல்லக்கூடிய வீடா இருக்கும். இது வந்து நல்ல ஒரு உயர்தரமான அமைப்பை கொண்ட வீடு அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். இதுதான் இந்த ஆயாதி குழிக்கணக்கு அப்படின்றது வந்து தெளிவாக சந்தேகமெல்லாம் புரிஞ்சுங்க. மீதி அடுத்தடுத்து வரக்கூடியதில் வந்து பசுமனைன்னா என்ன, மனைகளுடைய வகைப்பாடு என்னென்ன, இதில் வந்து லாப நட்ட கணக்கு, நட்சத்திர கணக்கு, ஆயுள் கணக்கு எல்லாமே போட்டு ஒவ்வொரு வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோ வந்து இந்த ஆயாதி குழிக்கணக்கான அளவுகள் அப்படின்றத வந்து தெளிவாக பார்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு வீடியோவை சந்திக்கலாம்.